அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று விரதம் இருக்க வேண்டும். மாங்கல்ய கயிறு மாற்ற உகந்த நேரம், எளிமையாக வீட்டில் பூஜை செய்வது எப்படி, இந்த தகவலோடு இந்த ஆடியோ பதிவு உங்களுக்காக வந்துள்ளது. அன்பான சொந்தங்களே, எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்றானோ அவன் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவும் மாட்டான், எந்த ஜென்மத்திலும் முன்னேறவும் மாட்டான். தனது தவறுகளை நியாயப்படுத்துவது தவறு. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை சாவித்ரி நோன்பு என்பார்கள், கௌரி விரதம் என்று அழைப்பார்கள், காமாட்சி விரதம் என்றும் அழைப்பார்கள். இந்த நோன்பினுடைய புராண வரலாறு நம்ம போதுமான அளவுக்கு பல பதிவில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பல புதிய சொந்தங்கள் இருக்கிறதுனால ஒரே வரியில சுருக்கமாக சொல்கிறேன். சாவித்ரி தனது கணவனான சத்தியவானின் மரண கண்டத்தை நீக்க மேற்கொண்ட விரதம் இந்த காரடையான் நோன்பு விரதம். யாரை நோக்கி விரதம் இருந்தார்கள்? அன்னை பராசக்தியை நோக்கி விரதம் இருந்து அன்னை பராசக்தியின் கருணையால யமனிடமிருந்து தனது கணவரினுடைய உயிரை மீட்ட ஒரு புனிதமான வரலாறு இந்த காரடையான் நோன்புக்கு உண்டு. இந்த காரடையான் நோன்பு யாரெல்லாம் இந்த விரதத்தை இருந்து வழிபாடு செய்யணும்னா, தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வேணும்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். நல்ல மணவாளன் அமைய வேண்டும், தீர்க்க ஆயுளோடு நல்ல மணவாளன் அமையணும்னு நினைக்கிற கன்னி பெண்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு காரடையான் நோன்பு என்று எடுக்க வேண்டும். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி முதல் நாள் வியாழக்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும், பூஜைகளை செய்ய வேண்டும். மாசி மாதத்தின் இறுதி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் சேரும் தருவாயில இந்த விரதத்தை தொடங்கி பூஜை செய்து பதினான்காம் தேதி மாலை விரதத்தை முடிக்க வேண்டும். அப்போ நீங்க பதிமூன்றாம் தேதியே உங்க வீட்டை சுத்தம் செய்து கொள்ளுங்கள், பூஜை அறையை சுத்தம் செய்து தயாராகி கொள்ளுங்கள். இந்த பூஜை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை எட்டு முப்பது மணிலிருந்து பதினோரு முப்பது மணிக்குள்ள இந்த பூஜை செய்யலாம், அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள இந்த பூஜை செய்யலாம். அன்பானவர்களே, இந்த காரடையான் நோன்பு விரதம் இருந்து பூஜை செய்கிறவங்க விரதம் இருந்து பூஜை செய்யலாம். இல்லை சுவாமி விரதம் இல்லை, நான் பூஜை மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா சந்தோஷம், பூஜை மட்டும் செஞ்சுக்கோங்க, நல்லது நடக்கும். விரதம் இருக்கிறவங்க பதினான்காம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் விரதத்தை தொடங்கி அன்று நீங்கள் பூஜை எத்தனை மணிக்கு செய்தாலும் சரி, விரதத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே முடித்து கொள்ளலாம். விரதம் இருக்கிறவங்க திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளுங்கள். பூஜை செய்ய உகந்த நேரம் சொல்லியாச்சு, யார் பூஜை செய்யணும்னு சொல்லியாச்சு, விரதம் இருக்க முறையை பற்றி சொல்லியாச்சு. இப்போ என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். கார் அடையான் நோன்பு. இந்த நோன்புடைய விசேஷமே கார் அரிசி மற்றும் காராமணி சேர்த்து இனிப்பு கலந்த இனிப்பு அடையாகவும் காரம் கலந்த கார அடையாகவும் தயார் செய்து வாழை இலை விரித்து பூஜை வைக்கணும். உங்கள் வீட்டில் அம்பாள் படம் அல்லது அம்பாள் சிலை எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக இந்த வாழை இலை விரித்து படையில வைங்க. அல்லது உங்கள் வீட்டில் கலசம் இருந்துச்சுன்னா அந்த கலசத்துக்கு முன்பாக வாழை இலை விரித்து காரடை மற்றும் அது இனிப்பாகவும் காரமாகவும் வைத்து நீங்கள் உருகாத வெண்ணையும் கூட வைத்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும். ஏன் இந்த மாதிரி கார அடையும் உருகாத வெண்ணையும் படைக்கிறோம் அப்படின்னா, சாவித்திரி இந்த விரதம் மேற்கொண்டது வனத்தில், அதாவது காட்டில் இருந்து அங்கே கிடைச்சிருக்க பொருட்களை வைத்து இந்த காராமணி மற்றும் காரரிசி வைத்து அடை செய்து உருகாத வெண்ணையும் வைத்து வழிபட்டார்கள் அப்படின்னு நம்ம புராணம் சொல்லுது. எனவே தான் அந்த அன்னைக்கு நம்ம இந்த நெய்வேத்தியத்தை வைக்கிறோம். இது கூட தேங்காய் பழங்கள் வச்சுக்கலாம், இனிப்புகள் வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஒரு வெற்றிலை பாக்கில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் கொஞ்சம் வைத்து முதல்ல பிள்ளையாருக்கு நீங்கள் உரிய மரியாதையும் வணக்கத்தையும் வழிபாட்டையும் செய்துவிட்டு அடுத்ததாக அம்பாள் வழிபாடு செய்யுங்கள். இது கூட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காரடையான் நோன்பு அப்படின்னாவே நோன்பு சரடு அப்படிங்கிறது கண்டிப்பாக வைக்கணும். இப்போ இந்த நோன்பு சரடு எத்தனை எண்ணிக்கையில் வைக்கணுங்கிற குழப்பம் சென்ற ஆண்டே பல சகோதரிகளுக்கு இருந்தது. உங்கள் வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு கட்டி விடுறதாலும் தாராளமாக கட்டி விடலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை மற்றும் இந்த பூஜைக்கு சுமங்கலி பெண்களை நீங்கள் அழைக்கிறீங்களான்னு யோசனை பண்ணிட்டு அந்த சுமங்கலி பெண்களோட எண்ணிக்கை, அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இந்த நோன்பு கயிறு கொடுக்குற பழக்கம் இருக்கிறவங்க அக்கம் பக்கம் வீட்டில் யார் வீட்டுக்கு தர போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையில் இந்த நோன்பு சரடை ரெடி பண்ணிக்கணும். நோன்பு சரடுனா மஞ்சள் நூலில் கொஞ்சம் பூ கட்டி வைக்கணும், அல்லது வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி பூ கட்டி நோன்பு சரடா அந்த வாழையிலேயே ஒரு பக்கம் வச்சிடணும். எல்லாம் தயார் செய்து வைத்து தீபமேற்றி வாசனை மலர்களை நீங்கள் அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் பயன்படுத்தி முதலில் விநாயகருக்கு பூஜை செய்து வணக்கத்தை தெரிவித்துவிட்டு அன்னை பராசக்தியை வணங்குங்கள். அன்னை பராசக்தியோட மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் தாராளமாக சொல்லலாம். காயத்ரி மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் தாராளமாக சொல்லலாம். அல்லது ஓம் பராசக்தியே போற்றி என்ற இந்த அற்புதமான மந்திர வாசகத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை செய்யலாம். இவ்வாறு பூஜை செய்து முடித்து இறுதியாக உங்க பிரார்த்தனையை நான் சொல்லும் விதத்தில் வைக்க வேண்டும். எப்படி வைக்கணும் தெரியுமா? உருகாத வெண்ணையும் அடையும் படைத்து உன்னை வணங்குகின்றோம் தாயே, நானும் எனது கணவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை நீங்கள் எனக்கு அருள வேண்டும். என் மீது கணவருக்கு அன்பு குன்றாமல் நீங்கள் அருளை வழங்க வேண்டும் அப்படின்னு மனமுருகி அன்னையை பிரார்த்தனை செய்யுங்கள். இதே திருமணமாகாத கன்னிப்பெண்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, உருகாத வெண்ணையும் அடையும் படைத்து வணங்குகின்றேன் தாயே, ஒரு நல்ல மணவாளன் எனக்கு அமைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நீங்கள் பிரார்த்தனையை நல்லபடியாக வச்சுட்டு தூப தீபம் காட்டி இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு பூஜையை நிறைவு செய்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் சாப்பிடலாம், அக்கமக்கம் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த நோன்பு கயிறை எடுத்து நீங்கள் அக்கமக்கம் இருக்கவங்களுக்கு தாராளமாக அப்போவே எடுக்கிறலாம் எடுக்கலாம், இல்லை மறுநாள் எடுக்கிற பழக்கம் இருக்கிறவங்க மறுநாள் அதை எடுத்து நீங்கள் தாராளமாக மற்றவர்களுக்கு தரலாம். இந்த நோன்பு சரடை கைகளை கட்டி கொள்ளலாம், கழுத்துகளை கட்டி கொள்ளலாம், அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு தரலாம். சரிங்களா? அந்த கையில் கட்டியிருக்கிற அந்த சரடு, கழுத்தில் கட்டியிருக்கிற சரடு மூன்று நாட்களுக்கு இருந்தால் போதும். அதன் பிறகு அதை அப்புறப்படுத்திடலாம். மிக முக்கியமான விஷயம் மாங்கல்யம் மாற்றுதல். காரடையான் நோன்பு அன்று மாங்கல்யம் மாற்றும் பழக்கம் உள்ளவங்க மாங்கல்யம் மாற்ற உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன். அன்பு சகோதரிகளே, கட்டாயம் காரடையான் நோன்பு அன்று மாங்கல்யம் மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மாற்றும் பழக்கம் இருக்கிறவங்க, மாற்றும் தேவை இருக்கிறவங்க மாற்றிக்கொள்ளுங்கள். அன்று நீங்கள் மாங்கல்யம் மாற்ற உகந்த நேரம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ள மாங்கல்ய சரடு மாற்றிக்கலாம். அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று இருபத்தைந்துக்குள்ள மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பெரியதாக உங்களுக்கு இதில் எதுவும் சந்தேகம் இருக்க வாய்ப்பு இருக்காது. ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். அனைவரும் காரடையான் நோன்பு அன்று பராசக்தியை வணங்கி தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும். காரடையான் நோன்பு அன்று சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்தால் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அன்னை பராசக்தியோட அருளும் யமதர்மனுடைய அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே தான் நமது அன்ன சேவா குழு காரடையான் நோன்பு அன்று சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த அன்னதான சேவையில நீங்களும் பங்கெடுத்துக்கொள்ளலாம் சகோதரிகளே. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்துங்கள். திருமணம் ஆனவர்கள் இந்த அன்ன சேவாவில் பங்கெடுத்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குன்றாத அன்பும் உங்கள் குடும்பத்தில் எப்பயுமே இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த அன்னதான சேவையில் பங்கெடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அனைவரும் அன்னதான சேவை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனைகளை தீர்க்கும் பணவசிய தவம் நாற்பத்தி எட்டு நாள். இதை கற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருந்தால் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். அதை போல் உங்கள் வீட்டில் எந்த பொருளை எந்த திசையில் வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும் அப்படிங்கிற அற்புதமான அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகிறேன். தமிழ் புத்தாண்டு அன்று இந்த வகுப்பு தொடங்குது. இதை பற்றி விளக்கம் வேணால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்கு பரிகார ரட்சைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.